Hi friends, welcome to Viji boutique. நாம இன்றைக்கி ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு புதுசாக ஒரு சிஸ்ஸர் வந்து வாங்கியிருந்தேன். பிளாக் கலரு நமக்கு துணி கட்டிங் பண்ணுறதுக்கு. அது வந்து ஏற்கனவே வச்சுருந்தது வந்து பார்க்க போனாக்கா கீழே விழுந்து அது தெரிச்சிடுச்சு. அது ச ஷார்ப் பண்ணுறதுக்கோசம் நமக்கு எங்கள் வீட்டாண்டே ஒரு ஆள் வருவாங்க, ரெகுலராக வர்றவங்க தான். அவங்க இப்போ கொஞ்சம் நாளாகவே வரல, அவங்க ஊருக்கு போயிட்டாங்களாம். நம்பர் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ணதுக்கு அவங்க கொஞ்சம் நான் ஊரில் இருக்கேன், நீங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கக்கா, நான் வந்ததும் வந்து உங்களுக்கு அந்த கத்திரிக்கோலை நான் ஷார்ப் பண்ணி தரேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் நம்மளுடைய வேலை வந்து நமக்கு இருக்குது, கத்திரிக்கோல் மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து துணி கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால் சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு புது கத்திரிக்கோல் வாங்கிட்டு வந்துட்டேன் கட்டிங்க்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த கட்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இது வந்து நான் நைட்டே வந்து நான் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலைல எழுந்திரிச்சி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் நைட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமக்கு கிடைக்கிற டைமில் வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட்டிங்க்கு வந்து வந்துட்டேன். நான் வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து ஒரு விஷயம் வந்து தம்ப்லைன்லேயே நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதை நான் ஆரம்பத்திலே சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, நம்ம வந்து தம்ப்லைனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், அதை நீங்களும் செஞ்சுருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அதில் அது என்ன அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன பண்ணியிருந்தேன், இது போல் நீங்களும் பண்ணீங்களா, அதை சரி செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்றதுமே சொல்லுங்கள். இப்போ வந்து நான் வந்து மொத்தம் வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து நாளைக்கு நான் வந்து மதியத்துக்குள்ளார தர வேண்டிய ப்ளவுஸு. நமக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டாலுமே நம்ம உட்காந்தோம் அப்படின்னா தச்சு எடுத்துடலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து யார் யாரது எப்போ வேணுன்றது நமக்கு கிளியராக தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்பயுமே இப்படி தான் வந்து வெட்டி எடுத்து வைப்பேன், எல்லாத்தையுமே வெட்டுற மாட்டேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து லைனிங் வந்து கொடுத்துருவாங்க, ஒரு சில பேர் நம்மளை வந்து போட்டு தைக்க சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இருக்குது கலரு அப்படின்னா நம்ம வந்து அதை போட்டு தைச்சிடலாம். சப்போஸ் நம்மக்கிட்ட அந்த கலர் இல்லை அப்படின்னும் போது நம்ம வாங்கிட்டு வந்து தான் வந்து லைனிங் போட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கான டைமிங் இருக்கும். நமக்கு இப்போதைக்கு அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒன்று ப்ளஸ் அவங்க லைனிங் கொடுத்துருக்கணும். அப்படி லைனிங் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் லைனிங் வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து லைனிங் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. சப்போஸ் நம்மக்கிட்ட இல்லைன்ற பட்சத்தில் எல்லாருக்குமே இப்போ வே இப்போதைக்கு அர்ஜென்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நம்ம லைனிங் வாங்கி அந்த போட்டு தைச்சிட்டு அவங்க எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு கடைசியில் நம்ம போட்ட முதலும் நம்ம நமக்கு வராமல், இல்லை அவங்க வந்து ப்ளவுஸும் வாங்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம சம்பாரிச்சது நம்ம கைக்கு வராத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதனால நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, ப்ளஸ் அவங்க வந்து லைனிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரி இருக்கும்போது நான் அதை தச்சு எடுத்து வச்சுருவேன். நம்ம தான் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்றைக்கு வேணுன்றதை கேட்டுப்பேன். நான் வந்து கன்ஃபார்மாக சொல்லி அனுப்பிச்சிடுவேன், நீங்கள் நாளைக்கு வாங்க இல்லை நாளான்னைக்கு வாங்க, நான் முடிச்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். இது போல் பண்ணும்போது நம்ம வந்து இப்போ நம்ம லைனிங் வாங்கி அந்த போட்டு நம்ம கட்டிங்க ஆரம்பித்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அது நாளைக்கு வந்து அவங்க கன்ஃபார்மாக வாங்கிடுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் பண்ணிடலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸை கொடுத்துட்டு நீங்கள் தச்சுட்டு ஃபோன் அடிங்க, எனக்கு ஒன்றும் இப்போதைக்கு அர்ஜென்ட் இல்லை அப்படின்டுவாங்க. ஒரு சிலர் தச்சுட்டு எனக்கு உடனே கால் பண்ணுங்க, எனக்கு நீங்கள் நாளைக்கே கொடுத்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்தில் நம்ம நிறைய கஸ்டமரை பார்த்துருப்போம். அப்போது நிறைய கஸ்டமர்கிட்ட நிறைய நம்ம அடிபட்டிருப்போம், நிறைய வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம் இல்லையா? அதனால் அதெல்லாம் யோசித்து பார்த்து இந்த கஸ்டமர் எப்படின்னு நமக்கு தான் தெரியும். இல்லை உங்ககிட்ட வர கஸ்டமருக்கும் சரி தான், உங்களுக்குமே எந்தெந்த கஸ்டமர் எப்படி இருப்பாங்க, கொடுத்தாங்கன்னா ஒரு சிலர்லாம் இப்போ கூட எனக்கு புது கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னாக்கா துணி கொடுக்கும்போதே ப்ளவுஸ்க்கான மணி வந்து கொடுத்துருவாங்க, அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க, அப்போவே கொடுத்துருவாங்க. நீங்கள் என்றைக்கு தருவீங்கன்னு கேட்பாங்க. எனக்கு எப்படின்னா நான் என்னுடைய மைண்ட் செட்டு நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் தைச்சதுக்கப்புறம் தான் காசே வாங்குவேன். அவங்களுடைய அவங்க ஏற்கனவே தைச்ச இடத்துல வந்து எப்பயுமே அது போல் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது அவங்க அவங்கக்கிட்ட வந்து நானும் ஒரு ரெண்டு நாள் கழித்து தரேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. இல்லைங்க நான் தைச்சிட்டு வாங்கிக்கிறேங்க அப்படின்றேன். இல்லைங்க நீங்கள் இப்போயே வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போது அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னும் போது உடனேவே நான் தைச்சி கொடுத்துட்றேன். ஒரு எனக்கு வேலை ஏற்கனவே இருக்குது அப்படின்னாலுமே அந்த வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தைச்சி கொடுத்துட்றேன். ஏன்னா காசு கொடுத்துட்டாங்கன்னும் போது ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அது போல் நிறைய நான் வந்து அதில் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் வந்து நான் எப்பயுமே வந்து காசை வந்து ஃபஸ்ட்டு வாங்கவே மாட்டேன். ஏன்னா நமக்கு திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லாத போயிடலாம், இல்லை ஏதாவது ஒரு ஒரு அர்ஜென்ட் வேலையாக நம்ம வெளியில் போகிற மாதிரி இருக்கும், எதையாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு வந்து வந்துடும். அதை நம்மளால் வந்து அவங்க கேட்ட டைமுக்கு நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக ஆகிடும். அப்போ வந்து அவங்கக்கிட்ட நம்ம காசை முன்னாடியே வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு சில வேர்டெலாம் பேசுவாங்க. நமக்கு வந்து அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கோபம் வரும். எதுக்கு நமக்கு அந்த வார்த்தைக்கே வேலை கிடையாது, நம்ம காசே வாங்கலை அப்படின்னாக்கா இல்லைங்க நீங்கள் இன்றைக்கி என்னால் முடியல நாளைக்கு வந்து வாங்கிக்கிங்க, நம்மளும் கொஞ்சம் பேச முடியும். அதனாலேயே நம்ம மேக்ஸிமம் வந்து கஸ்டமர்கிட்ட, அதுவும் இல்லாத இன்னொரு ரீசன்னாலேயும் நான் வந்து கஸ்டமர்கிட்ட முன்னாடியே வந்து காசு வாங்க மாட்டேன். என்ன ரீசன் அப்படின்னும்போது நம்ம வந்து முன்னாடியே வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா துணி கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம காசை வாங்கிட்டு கொடுக்கும்போது நம்ம சம்பாரிச்சதை நம்ம கஷ்டப்பட்டதை துணியை கொடுத்துட்டு வாங்கும்போது அது ஒரு மனநிறைவு இருக்குது. கண்டிப்பாக அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனாலேயே நான் வந்து முக்கியமாக வந்து நான் துணி கொடுக்கும்போது தான் வந்து காசு வாங்குவேன். லைனிங் கூட நான் முன்னாடியே வந்து நீங்கள் காசு கொடுங்க லைனிங்க்கே, நான் வந்து எடுத்து வச்சுட்டு நான் தச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி நான் யார்கிட்டையுமே இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அது எனக்கு வந்து செட் ஆகாது. நமக்கு வந்து அதுக்கு தனியாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்க்கு தனியாக தைச்சதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு மூணு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களா, அந்த மூணு ப்ளவுஸ்க்கு லைனிங்கு, இப்போ நம்ம தைச்சது, அப்புறம் ஓவர்லாக்குக்கு, இதுக்கு இல்லை கழுத்துக்கு எதனா லேஸ் வைக்க சொல்கிறாங்களா அதுக்கு மொத்தமாக எவ்வளோ வருதோ அதை கணக்கு போட்டு நான் சொல்லிவிடுவேன். மேக்ஸிமம் வந்து நான் எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் நான் வந்து எழுதி அமுச்சு விட்ருவேன். அப்போ அவங்க வந்து எல்லாமே பார்த்துட்டு கரெக்டாக வந்து எடுத்துன்னு வந்து காசை எடுத்துக்கிட்டே வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு வந்து வாங்கின்னு போயிடுவாங்க. அதுபோல் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது போல் பண்ணும்போது எனக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வந்ததே கிடையாது. இப்படி நான் போகிறதுனால தான் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் இந்த ஃபீல்டில் வந்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஒரு சில கஸ்டமர் இருக்காங்க. அந்த மாதிரி கஸ்டமர்கிட்டையுமே நம்ம வந்து எப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் நான் வந்து கன்ஃபார்மாக வந்து துணி வாங்கும்போதே நான் சொல்லிவிடுவேன், இது வந்து எனக்கு இது இந்த டேட் வந்து டியூ டேட்டு, எனக்கு லோன் கட்டணும், என்ன எனக்கு இது பர்சனலாக எனக்கு இப்போ தேவைப்படுது, நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா வரும்போது நான் அவங்கக்கிட்ட துணி கொடுக்கும்போதே நான் வந்து இவ்வளோ காசு ஆகுது, நீங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட மென்ஷன் பண்ணிவிடுவேன். இல்லை ஏன்ப்பா இப்படி சொல்கிற அப்படின்னா, இல்லை எனக்கான ப்ர பிரச்சனை இருக்குது, அதை தான் உங்கக்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்து மூ நான் முடிச்சு வச்சிட்றேன், நீங்கள் வரும்போது எனக்கு இவ்வளோ காசு ஆகுது, வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு நான் கட்டந்திட்டாக வந்து சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி ஆளுங்களும் நமக்கு தெரியும், ரெகுலராக வராங்க இல்லையா, அதனால் அதையுமே நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் வந்து சொல்லிவிடுவேன். இப்போ வந்து நம்ம இந்த இந்த கட்டிங்கில் வந்து நமக்கு என்னென்ன வந்து பண்ணுறோம் அப்படின்றதுமே டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் வந்து எந்தெந்த மெத்தட்லாம் வந்து ஃபாலோ பண்ணி நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றதுமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். கஸ்டமர்கிட்ட எப்படிலாம் நான் வந்து கடந்து போகிறேன் அப்படின்றதுமே உங்ககிட்ட சொல்ல நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு பல்காக கல்யாண ஆர்டர் துணி கொடுத்துருந்தாங்க. ஒரு இருபது ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அவங்க நம்மக்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கையும் வந்து நம்மக்கிட்ட வச்சுருந்தாங்க. சரி நமக்கு ஒரு பல்க் அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு லைனிங் காசு கூட அவங்கக்கிட்ட நான் வாங்க கிடையாது. ஒரு வாரத்துலேயே வந்து மேரேஜ், சரி வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் நானாக கால் பண்ணி கேட்கும்போது அப்புறம் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண பையனோட ஓடி போயிட்டா, அதனால் வந்து மேரேஜ் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ப்ளவுஸ் வந்து வாங்கலையாங்கன்னு கேட்குறேன். அவளே ஓடிட்டா, எதுக்கு எனக்கு அந்த ப்ளவுஸ் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இதை நான் வந்து இது எனக்கு இருக்கிறதுல இதுதான் பெரிய அனுபவம். இது போல் தப்புலாம் உங்களுக்கும் நடந்திருக்கா, இது போல் நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, நான் இதை எப்படி ஃபேஸ் பண்ணி வந்திருப்பேன் அப்படின்றதுமே உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.